நாங்க கொலு வைக்கக்கூடிய வழக்கம் கிடையாது. ஆனா நாங்க நவராத்திரியை கொண்டாடணும் அப்படின்னு விரும்புறவங்க மூன்று வகையில கொண்டாடலாம். முதல் வகை அகண்ட தீபம் ஏற்றுவது. இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்களால சொல்லப்பட்டது. எட்டு திக்குகளுக்கும் வெளிச்சத்தை பரப்பக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது. இரண்டாவது, அம்பாளினுடைய உருவப்படத்தை வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். மூன்றாவது, கலசம் வைத்து அந்த கலசத்தையே அம்பாளாக நினைச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி எப்பவும் சொல்ற மாதிரி ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல முழுக்க தண்ணீர் நிரப்பிடுங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் மஞ்சளும் வேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வேப்பிலை கிடைக்கலன்னா மஞ்சள் மட்டும் சேர்த்துக்கலாம். வாசனை பொடிகள், ஏலக்காய் பொடி மாதிரி எது கிடைச்சாலும் வாசனை பொடிகளை சேர்த்துக்கோங்க. அதற்கு மேல மா இலை வச்சுட்டு ஒரு மஞ்சள் பூசிய தேங்காய், குங்குமம் போட்டு வச்சு அந்த மஞ்சள் பூசிய தேங்காவை வச்சுடுங்க. கலசத்துக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிருங்க. இதுதான் உங்களுடைய கலசம். இந்த கலசம் ரெடி ஆயிடுச்சு. இதற்கு நீங்க அந்த தேங்காய் மேலேயே அம்பாளினுடைய முகத்தை வைத்து அம்பாளாக அலங்காரம் செய்தும் வழிபாடு செய்யலாம். இல்ல வெறும் கலசத்தையே அம்பாளாக பாவித்தும் வழிபாடு செய்யலாம். கொலு வைக்காதவர்கள் இந்த மூன்று வகையில வழிபாடு செய்யுங்க.